செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் அஇஅதிமுகவின் சார்பாக நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டமானது அஇஅதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான டாக்டர் எடப்பாடி திரு பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் பகுதியில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டமானது பெண்களை தொடர்ந்து இழிவுபடுத்தும் வகையில் பேசிய திமுக அமைச்சர் திரு பொன்முடியை கண்டித்து நடைபெற்ற ஆர்ப்பாட்டம் மாவட்ட கழக செயலாளர் திரு எஸ் ஆறுமுகம் தலைமையில் 24 ஏப்ரல் மாலை 4:30 மணி அளவில் மதுராந்தகத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டமாக நடைபெற்றது.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மகளிரை தொடர்ந்து இழிவாக பேசி வரும்.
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 பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பொன்முடியை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
இதில் சட்டமன்ற உறுப்பினர் மரகதம் குமரவேல், மாவட்ட அவைத்தலைவர் அம்மா பேரவை செயலாளர் ஆனூர் பக்தவச்சலம், மதுராந்தகம் அம்மா பேரவை செயலாளர் வழக்கறிஞர் MP Srinivasan, மாநில வழக்கறிஞர் இணை பிரிவு செயலாளர் செல்லப்பாண்டியன், மதுராந்தகம் நகர கழக செயலாளர் சரவணன், மதுராந்தகம் ஒன்றிய பெருங்குழு தலைவர் கீதா கார்த்திகேயன், சித்தாமூர் ஒன்றிய செயலாளர் பி ரவி மற்றும் பூபதி, திருப்போரூர் ஒன்றிய கழக செயலாளர் தையூர் குமரவேல், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் ஜெயச்சந்திரன் மற்றும் அச்சரப்பாக்கம் ஒன்றிய செயலாளர் விவேகானந்தன் ரங்கராஜன், மதுராந்தகம் ஒன்றிய செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் எஸ் கோபிநாத், கழக மகளிர் அணி செயலாளர் வழக்கறிஞர் திருமதி தேவி வரலட்சுமி, கிளை செயலாளர் காதர் மொய்தீன், நகர பொருளாளர் ராஜேஷ்குமார், தொண்டர்கள் என பொதுமக்கள் கலந்து கொண்டனர். ANTV news செய்திகளுக்காக செங்கல்பட்டிலிருந்து நமது செய்தியாளர் திரு கபீர்.